நல்லா இருக்கேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். வாங்க பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேங்க. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட லைவுக்கு வர அனைவருக்கும் வந்து இனிய இரவு வணக்கத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா காதலர் தினமாக போயிருச்சு. யாருக்கும் வாழ்த்து சொல்ல முடியலைங்க. நம்ம அதை கொண்டாடுற மாதிரி இருக்கணும், நம்ம வாழ்த்து சொல்லணும். நானே எதுவுமே கண்டுக்கிறது இல்லைங்க. சரிங்களா? நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. அதனால நேற்று சொன்னேன், லைவில் தான் சொன்னேன். அதுக்குன்னு தனியாக வீடியோ போடலை. இன்றைக்கி லைவ் வர்றவங்களுக்கும் நான் சொல்லிவிடுறேங்க. அதனால லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. வாங்க மக்களே, வாங்க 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 வாங்க, ஓடு வாங்க, ஓடோடி வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தரமாக லைவை ஜாலியாக கொண்டு போகலாம் வாங்க. ஏமாத்துக்காரங்க ஏமாறுறவங்க ஏமாறுற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. உண்மை தானேங்க? நல்லவங்க யார் கெட்டவங்க யாரு நம்ம கண்ணில் பார்த்தாவே தெரிஞ்சிடும். ஆனால் ஒரு சிலர் வந்து அப்படி தெரிஞ்சுக்காம நம்மளை வந்து முட்டாளாவே பார்த்துட்டு காமெடி பீஸாகவே பார்த்துட்ருக்காங்க. சரி, பார்த்துட்டு போகட்டும், நல்லா இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். வாங்க வாங்க மக்களே, 2 நிமிஷம் ஆயிடுச்சு, யாருமே லைவுக்கு வரலை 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 வரவே இல்லை. வாங்க லைவுக்கு வாங்க. ஒரு ஊரில் ஒரு பாட்டி நிலாவுக்குள்ள வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த பாட்டி யாரோட பாட்டின்னு தெரியுமா உங்களுக்கு? என் பாட்டி, என்னோட பாட்டி. அங்கே போய் வடை சுட்டு ஆறுறதுக்குள்ள எனக்கு தான் கீழே போடுவாங்க தூக்கி. ஆறவே ஆறாது, அப்படியே கொதிக்கும் வடையை. திருமலை செல்வம் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
வாங்க மக்களே, 11 மணிக்கு மேலே ஆகுது. இந்நேரத்தில் லைவ் போட்டுமே வியூவர்ஸ் வரமாட்டேன்ட்டு 3 பேர் 4 பேர் இப்படி வந்துட்டு இருக்கீங்களே, என்னங்க இது? ஒரே குசும்பாத்தான் இருக்குது என்னோட லைவை பார்த்தா எனக்கே. சரி, அதை விடுங்க மக்களே, வாங்க லைவுக்குள்ளே போகலாம், நம்ம பேசலாம் வாங்க. கப கபன்னு ஒன்று கமெண்டை எழுதி தள்ளுங்கோ. வாங்க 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 தங்க பிள்ளைகளா, என் செல்ல பிள்ளைகளா, என் பட்டு குட்டிகளா, வாங்க எல்லாரும் வாங்க. எந்த ஊர்? கரூருங்க. பாலு இரவு வணக்கம். வணக்கம், இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருக்கிற மாதிரி. வாங்க வாங்க மக்களே வாங்க. 15 பேர் இருக்கீங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு சவால் விட்டுலான்ட்டு இருக்கேங்க. என்ன சவால்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு லைக் போடுறவங்க கிட்ட நான் எனக்கு லைக் போடுங்கன்னு நான் கேட்குறதாவே இல்லைங்க. நீங்களா பார்த்து எத்தனை பேர் என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு இன்னைக்கு நான் பார்க்க போகிறேன். இன்னும் 4 பேர் இப்போ வந்து நல்லா நீங்கள் லைக் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு மேலே எத்தனை லைக் வருது, இந்த 1 ஹவரில் எத்தனை லைக் வருதுன்னு நான் பார்க்க போகிறேன். சரிங்களா? நான் உங்கள் மனசில் எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்கேன்னு சொல்லி நான் பார்க்க போகிறேன். ஓகே? அப்படி எதுவும் வாய் தவறி எனக்கு லைக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். ஓகே? மெசேஜ் யாரோ பண்ணியிருக்கீங்க, ஆனால் டெலிட்டட்னு வருது. திருப்பி பண்ணுங்க. நாகராஜ் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? முத்து, எல்லாரும் என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. கேமரா இல்லைங்களே, இருக்கிறதே அப்படி தான் இருக்குது. நான் போலீஸா? ஆமாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அபிபுல்லா, நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நாகராஜ் ஹாய். நாகராஜ் வாங்க. அக்கா நீங்கள் என் பொட்டு வைக்க மாட்டீர்கள் நெத்தியில், மறந்துட்டேங்க. அக்கா லைக் போட்டேன், எனக்கு வேலை இருக்குது, பாய் பாய் பாய். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. தமாசு தமாசு வாங்க தமாசு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க. சென்னை அப்படிங்களா? சந்தோஷம் சந்தோஷங்க.
உங்களுக்கு எந்த ஊர், பெயர் என்ன? கரூர் ரேவதிங்க. சரிங்க தங்கம். நன்றி நன்றிங்க நன்றிங்க. போன உசுறு வந்துருச்சு, உன்னை தேடி பிடிச்சு தந்துருச்சு. இது போல இனியா நடக்காது ஒரு நாளும். உனையாலும் இருப்பேனே, என் கண்ணுக்குள்ள உன்னை வச்சு சிரிப்பேனே. எனக்கு ஒரு பாட்டு, ஒரு நாளும் உன்னை மறவாத. அப்படிங்களா? ரொம்ப பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். கும்கி சாங். இருங்க வர்றேன். நல்லா இருக்கு. எப்படி கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் நான் என்னோட திறமையை வந்து வெளிப்படுத்த முடியும். ஃபஸ்ட்டு என்ன பாட்டு கேட்டீங்க? இருங்க. உங்களுக்கு எந்த ஊர்? சரிங்க தங்கம். எனக்கு ஒரு உனை மறவாத இனிதான் வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். போதுங்களா? அதுக்கு மேலே பாடக்கூடாது என்னமோ தெரியல. எனக்கு ஒரு பாட்டு, கும்கி பாட்டு பாடட்டுங்களா? சொய் சொய் பபப சொய் சொய், கையளவு நெஞ்சத்துல கடலளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்லை, அதுதான் பாசம் மச்சான். போதுங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரிங்க சரிங்க தங்கம். ஓகே ஓகேங்க, நன்றிங்க. நீ எப்ப புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்சேன் சொல்ல போற, நீ ஒரு வார்த்தை சொல்லாம உசுரோடு கொல்ல நீ எப்போ. இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா பாடுறேன்ல. மீண்டும் எப்போ லைவுக்கு வருவீங்க தங்கம்? இப்போ தான் உங்கள் லைவுக்கு வந்தேன். இப்போ லைவுக்கு வந்து இப்போ தான் 10 நிமிஷம் ஆகுது.
சுரேஷ் ஹாய் சுரேஷ் வாங்க. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று அந்த சொல் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். பூக்களின் என்னால் சத்தம், உன் மௌனத்தில் என்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம், இதை தாங்குமா என் நெஞ்சம். பூவுக்கும் பூவுக்கும். மீண்டும் எப்போ லைவுக்கு வரும்? மீண்டும் நாளைக்கு தான் வருவீங்க. இப்போ வேலை இருக்குங்களா? கிளம்புறீங்களா? சரிங்க, நாளைக்கு தான் வருவேன். நாளைக்கு 10 மணிக்கு மேலே வருவேன். ஏன் அப்படி கேட்குறீங்க? ஸ்டாண்டப் தலை. ஏங்க எந்திரிச்சு சொல்கிறீங்க? என்னால் எந்திரிச்சா திருப்பி உட்கார முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். Please stand up. எந்திரிச்சு நின்று என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள். Like done sister, thank you தேங்க்யூங்க சுரேஷ், தேங்க்யூங்க, ரொம்ப நன்றிங்க. அப்புறம் என்னோட குரல் வளத்தை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே நீங்கள். நான் ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன், சொல்லுங்கள். மக்களே, யூடியூப்பில் வந்து $100 ரீச் பண்ணால் தான் எடுக்க முடியும். 6 வருஷமாக ஆச்சு, $100 என்னால் ரீச் பண்ண முடியல. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் சூப்பர் சாட் நிறைய கொடுங்க. நீங்கள் சூப்பர் சாட் கொடுக்குறதாவது எனக்கு டாலராக வந்து ஏறுமான்னு சொல்லி நான் பார்க்குறேன். ப்ளீஸ் மக்களே, தயவு செஞ்சு எனக்கு வந்து சூப்பர் சாட் பண்ணுங்கள். அப்படிங்களா? சந்தோஷம் சந்தோஷங்க, ரொம்ப நன்றிங்க. இல்லை நான் லைவு பார்க்கத்தானா? பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. சூப்பர் சாங் சிஸ்டர், நன்றி நன்றிங்க. பழனி போ டாலர் கிடைக்கும். போகிறேங்க. நீங்கள் வர்றீங்களா துணைக்கு? வாங்க போயிட்டு வரலாம்.
பழனியில் தான் டாலர் கிடைக்குமா? இங்கெல்லாம் எங்கேயும் கிடைக்காதா? இதுக்கு நான் பழனி போகணுமா? வணக்கம் தங்கச்சி, லைவ் போட்டாச்சு, பார்த்து பத்திரமா இருங்க. நன்றி நன்றி அண்ணா. வருவேன், வாங்க வாங்க வாங்க. மெசேஜ் வந்து காட்ட மாட்டேங்குதுங்க, ஹோல்டுன்னு வருது, திருப்பி எழுதுங்க. தூங்கி எழுந்து மெசேஜு போகிறீங்களா? என்னமோ ஒன்றும் புரியலைங்க. ஸ்வீட் நேமா? என்னோட ஸ்வீட் நேமுங்களா? ஸ்வீட் நேமா? ரேவதிங்க. பேடு நேம், ஸ்வீட் நேம் இல்லை. என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டீங்களா? என்ன ஊர்? உங்கள் பேர் சொல்லுங்கள். சொல்லிட்டுனுங்களே, ரேவதி கரூர்னு. சாப்பிட்டீங்களா? என்ன ஊர்? நான் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகுறதுங்க நிலமை? ரேவதி அழகான பெயர், அன்பான பெயர். அப்படிங்களா? நன்றிங்க நன்றிங்க.
மினிலாப் கிச்சன் ஹாய் அக்கா. ஹாய் தங்கப்பிள்ளை, வாங்க. எப்படி இருக்கீங்க செல்லக்குட்டி? வாங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கம்மா. எனக்கு பிடிச்ச ஒரு கரூர் தான். பிடிச்ச ஊர் கரூரா? திருச்சி கரூர் 1 மணி நேரம் தான் ட்ராவல். 2.5 மணி நேரம், 1 மணி நேரங்கிறீங்க. 1 மணி நேரத்தில் எப்படி வரும் கரூர் டு திருச்சி? வேணா பறந்துட்டு வேணா வரலாம் ஏரோப்ளேனில். அது எவ்வளோ நேரம்னு தெரியல. ரேவதிக்காக ஒரு கவிதை படித்து சொல்வீங்களா? யார் இது? நல்லா இருக்கேன் அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் தங்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. கோவிந்தசாமியா? கோவிந்த தாஸ் வாங்க வாங்க செல்லக்குட்டி. உங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வந்துட்டீங்க. நீங்கள் இல்லாமல் லைவே நல்லா இல்லை தங்கம். மக்களே, இந்த கோவிந்ததாஸுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஊரில் உள்ள நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் கற்று வச்சிருக்கிறாரு. மகராசை 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் தங்கம் நீங்கள். சரிங்களா தங்கம்? கட்டளை இடுகிறேன், ஆணை இடுகிறேன், தொடரட்டும் உமது பணி. வாங்க தங்கம், வாங்க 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 வாங்க. நான் தான் செல்லம். யார் செல்லம் சொல்லுங்க. நான் தான் செல்லம்னா நீங்கள் யாரு சொல்லுங்க. நான் பிறவா பிள்ளைகளே உன் மொழியில் பார்க்கிறேன். நான் எழுதா கவிதைகளை உன் கண்ணில் பார்க்கிறேன். நீ விழியும் போக ஐயோ. என் ஸ்வீட் பேபி ரேவதி செல்லக்குட்டி, I love யூடா செல்லம். Thank you தேங்க்யூங்க. சப்போர்ட் உனக்கு செல்லம், உண்மைதான் செல்லம். என் சப்போர்ட் உனக்கு எப்போதுமே இருக்கும்டா செல்லம். உனக்கு என்ன பல்லிங்க மேல இருந்து கீழே விழுந்துருச்சு. அம்மாடி பயந்துட்டேங்க. எனக்கு பல்லினா ரொம்ப பயம். என் சப்போர்ட் உனக்கு எப்போதும் இருக்குடா செல்லம். உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லுடா செல்லம். நான் பார்த்து. உங்களுக்கு இன்னும் மேரேஜ், என்னை பார்த்தா மேரேஜ் ஆகாத மாதிரியே இருக்குது. கிளவி முக்கா கிளவிங்க. கோவிந்தராஜ், இன்னும் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். நான் நிறைய எதிர்பார்க்குறேன். இதெல்லாம் சாதாரண சிம்பிளாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்னும் எதிர்பார்க்குறேன். இன்னும் உங்கள் திறமையை வெளிக்காட்டுங்க, உலகத்துக்கு கொண்டு வாங்க. உங்களுக்குள்ள இன்னும் திறமை இருக்குது, நான் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறேன். இன்னும் இருக்குது உங்ககிட்ட, வெளி கொண்டு வாங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சரஸ்வதி அம்மா, நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் என்ன செய்யறதுங்க? சாப்பிட்டேன், சாப்பிட்டு தாங்க லைவ் வந்திருக்கேன். சாப்பிட்டேன்மா. நன்றி, நன்றிங்க, நன்றிங்க. பார்த்து பத்திரமா இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க எல்லாரும். வெயில் காலம் வந்து அதிகமாயிருச்சு. வெயில் வெளியில் போகும்போது கொடை எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டில் எந்நேரமும் கையில் வச்சுக்கோங்க. ரொம்ப தூரம் நடந்து போகிற வாய்ப்புகளை வந்து தவிர்த்துக்கோங்க. எங்கே போனாலும் வெயில் தாழ ஒரு 5 மணிக்கு மேலே கிளம்புங்க, சரிங்களா? இல்லை காலையில் வெயிலுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் போயிட்டு வந்துடுங்க. நான் அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. சத்தமாக கொடுங்க ஒரு முத்தம். லைவ் தான் கேட்குறேன், நேரில் இல்லை. ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கேப்பா. மக்களே எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சூப்பர் சாட் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் சூப்பர் சாட் பண்ணுறது தான் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் கேட்குறேன், எல்லாரும் சூப்பர் சாட் பண்ணுங்க. மணிக்கணக்கில் உட்காந்து நான் வந்து நிர்மல்ராஜ் ஹாய். நிர்மல்ராஜ் வாங்க. Hi, I am new subscriber. நன்றிங்க, என்னோட லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள், லைவுக்கு வாங்க, பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள்.